எம்ஐ டீமோட பவுலிங் கோச் வந்துட்டு நம்ம மலிங்கா கண் கலங்கியிருக்காருங்க. வன்மத்தின் உச்சம், ஆணவத்தின் உச்சம் என்றே சொல்லலாம் ஹர்திக் பாண்டியா செயல். அதாவது எம்ஐ டீம் சற்று முன் இரு அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க. அவ்வளோதாங்க, அந்த டீம் வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு பாயிண்ட் டேபிள் பிளே ஆஃப்குள்ளே வர்றது மிகப்பெரிய கடினம். ஒரு நல்ல மனுஷனை வந்துட்டு காயப்படுத்திட்டாரு. மலிங்கா எப்போதுமே புன்னகையாக தாங்க இருப்பார். அவரே வந்துட்டு நொந்துட்டாரு. அதாவது ஹர்திக் பாண்டியா பற்றி கடுமையான சில வார்த்தைகள் பேசியிருக்காருங்க. எம்ஐ டீமில் இனிமேலும் என்னால் இருக்க முடியாது, ரோஹித் சர்மா கிட்ட இருந்து இவர் கேப்டன்ஷிப் பண்பை கற்றுக்கிறனும் அண்டு தோனி கிட்ட இருந்து கற்றுக்கிறேன்னு ஒரு மிகப்பெரிய ஃப்ளாஸ் ஆயிருக்கு, ஒரு மோதல் ஏற்பட்டிருக்குங்க. இரு அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க எம்ஐ டீமில். அதாவது பொல்லாட், ஹர்திக் பாண்டியா, அந்த பூனைக்கண்ணு பவுச்சரு, இவங்க 3 பேரும் பிரிஞ்சிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் அந்த டீமில் இளம் பிளேயர்கள் இருப்பாங்க இல்லையா, and Malinga, Rohit Sharma and same time Bumrah இவங்க ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்காங்க. இசான் கிசானும் ஹர்திக் பாண்டியா பக்கம் போயிருக்காருங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்குன்னு வைங்களேன். மேலும் என்னன்னா, அதாவது டீமில் இருக்க ஒரு சீனியர் பிளேயர்களை மதிக்க மாட்டாரு. அவருக்கு ஃபேவரிசமாக இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பொல்லாட்டு, பூனைக்கண்ணு பவுச்சரு, இவங்களுக்கு தான் அவர் will support பண்ணுறாரே தவிர, அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா மலிங்கா, இதுக்கு முன்னாடி எம்ஐ வந்துட்டு எஸ்ஆர்ஹெச்சோட மோதி கேவலமாக தோற்று போனாங்க. அப்போ வந்துட்டு இவர் தான் பெரிய என்ன சொல்கிறது டானுக்கெல்லாம் டான் மாதிரி முதல் ஓவர் வீச வர்றது, அதுக்கப்புறம் மூணாவது ஓவர் வீச வர்றது. பவுலிங் கோச் மலிங்கா சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை, அதாவது நீ வந்துட்டு கொஞ்சம் விக்கெட் எடுத்த பிறகு ஓவர் போடு, ஒரு மிடில் ஓவர் போடு, பும்ரா வந்துட்டு பவர் பிளேயில் பந்து வீசட்டும்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது இவருக்கு தான் கேப்டன் போட்டோன்னா ஆணவம் கூடி போயிருச்சுல, நீ என்னடா என்கிட்ட சொல்கிறதுன்னு மிகப்பெரிய லெவலில் நிராகரிச்சிருக்காரு. அதாவது மலிங்கா ஒவ்வொரு டைமும் வரும்போது அவர் ஒரு நாய் மதிக்கிற மாதிரி மதிச்சிருக்காருங்க, நொந்துட்டார். அது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மலிங்கா இதுவரை என்னை எந்த ஒரு கேப்டனும் இந்த மாதிரி பண்ணதில்லையா, மனசை நோகடிச்சிட்டான், நொறுங்க வச்சுட்டான் என்று மலிங்கா கண்ணீருடன் பேசியிருக்காரு. ஹர்திக் பாண்டியா கேப்டனாக எம்ஐ டீமில் தொடர்ந்தால் டெஃபினட்டாக என்னால் தொடர முடியாது, நான் வந்து குட் பண்ணிக்கிறேன்னு வந்துட்டு நம்ம மலிங்கா வந்துட்டு மும்பை டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட ஆழமான கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதை இவர் மட்டும் சொல்லல, அடுத்து பும்ரா வெளியேறாங்க, அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா வெளியேறாங்க. ஏன்னா மெகாக்சன் நடைபெற உள்ளதுங்க. அந்த அளவுக்கு வன்மத்தின் உச்சம், ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறார் என்றே சொல்லலாம். அதாவது பதவி வரும்போது பணிவும் வரணும், துணிவும் வரணும், பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வரணும்னு நம்ம எம்ஜிஆரே பாடியிருக்காரு. இந்த அனைத்தையுமே ஹர்திக் பாண்டியா மறந்துட்டாருங்க. அந்த அளவுக்கு ஆணவம் கூடி போச்சு. அதாவது இவர் மும்பை டீமுக்கு வரும்போது 2015 இந்த மாதிரி பவுலிங் டைரக்ஷனில் தாண்டா நீ பந்து வீசணும், ஆக்கர் இந்த மாதிரி தாண்டா போடணும்னு சொல்லிட்டு மலிங்கா பட்டை திட்டினாருங்க. ஒவ்வொரு பிளேயரையும் சரி, பும்ராவையும் சரி அண்டு ஹர்திக் பாண்டியாவும் சரி. இன்னைக்கு அப்பேற்பட்ட மனுஷனை தூக்கி எறிகிறல. அதாவது ஒன்று சொல்லுவாங்களே, மாதா பிதா குரு தெய்வம், நல்லா நோட் பண்ணுங்க, குருவுக்கு அடுத்து தான் தெய்வம் வராங்க. அப்போ குருவை நீ மதிக்கலைன்னா உண்மையிலேயே வந்துட்டு நீ நாசமாக போயிடுவேன்றதான் சொல்லணும். மலிங்கா கண் கலங்கிட்டாருங்க. அதாவது எஸ்ஆர்ஹெச் எம்ஐ மேட்ச் முடிஞ்ச பிறகு பரவாயில்ல மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ண வருவார். ஹர்திக் பாண்டியாவை தட்டி கொடுக்க அப்படியே தள்ளி விட்டுருவாருங்க, நிராகரிச்சிருப்பாரு.
சேம் டைம் மலிங்கா பக்கத்தில் உட்கார்றது கிடையாது. அவர் அட்வைஸ் பண்ணுற மாதிரி வந்தால் எந்திரிச்சு போயிடுறது. இப்படி ஏகப்பட்ட லெவலில் காயப்படுத்தியிருக்காரு. பொறுமையாக மலிங்காவும் இருந்து இருந்து பார்த்தாருங்க. இல்லை, இது நமக்கு செட் ஆகாது, மரியாதை இடத்துல, மரியாதை இல்லாத இடத்துல நம்ம இருக்கிறது நமக்கு மரியாதை கிடையாது, நான் மும்பை டீம்லேருந்து விலகிக்கிறேன்னு கண் கலங்கி அவர் பேசியிருக்காரம்மா. அந்த அளவுக்கு மனசை உடைச்சிருக்காருங்க மலிங்கா மனசை. இந்த கான்ட்ரவர்சி தான் தற்போது சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.